மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் வந்து நம்ம வீடு கட்டும்போது ஒரு க கால் கிரவுண்டுலேருந்து அரை கிரவுண்டு அப்படி தான் வாங்கி நம்ம போட்டிருப்போம். இப்போ சுற்றி காம்பவுண்டுக்கு ஒரு அடியிலேருந்து ரெண்டு அடி வரைக்கும் கொஞ்சம் இடம் விட்ருப்போம். சில வந்து ஃபுல்லாகவே வீடு கட்டுறவங்க வெளியே வறண்டா மட்டுமே கொஞ்சம் இடம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற சொல்ல நம்ம அது வந்து நம்ம நிலத்தடி நீரோட்டம் வந்து நம்ம ஆரம்பத்திலேயே வந்து அனலைஸ் பண்ணி எங்கே அதிகமான ஊற்றுச்சாரெல்லாம் சேருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அந்த இடத்த நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம போர் போட்டுட்டோம்னா ஆனால் நம்ம ஒரு இருபது நாற்பது வருஷத்துக்கு நம்ம அதை போர் வந்து நம்ம ரீபோரோ எதுவும் போட தேவையில்ல. ஏன்னா தண்ணி பிரச்சனை வராது. இப்போ ஈசானிய மூலையில் போர் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டுடுறோம். நம்மளுக்கு நே டைம் வந்து கரெக்டாக இருக்குது, நம்ம நேரம் நல்லா இருக்குது அப்படின்னா கரெக்டாக அந்த உங்கள் குலதெய்வத்துடைய அருளாலே நீங்கள் ஈசானிய மூலையில் ஒரு இடம் காமிக்கிறீங்கன்னா உங்களை குலதெய்வத்துடைய அருளாலே அந்த இடத்த கரெக்டாக கூட இருக்கலாம். மேபி அதனால் தண்ணியும் வந்துடலாம். இல்லை ஒரு இடத்துல வந்து நம்ம ஃபஸ்ட்டு இப்போ பூமியில் வந்து ஒரு இடத்துல நம்ம பள்ளம் போடும்போது போர்வெல் அமைக்கும் போது அந்த ஈரப்பதத்தில் மண்ணில் ஊறி இருக்கிற தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காகவும் அது ஈரப்பசையோடு ஊறியும் தண்ணி வந்துடலாம். அது வந்து ஆரம்பத்தில் வந்துச்சுனால நாளைக்கு ஃப்யூச்சரில் நாலு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு தண்ணி கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டால் ஒரு நீரோட்ட பாதையை நம்ம நிலத்தடி நீரோட்டம் பார்த்து நம்ம போர் போடும்போது அது வந்து லைஃப் லாங்காக வந்து நம்ம அதை நம்ம நீரூற்று நீரோட்டம் பாதை உள்ள ஒரு போர்வெல்லாக நம்ம போர்வெல் அமைச்சிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஒரு க கடவுளுடைய அனுகிரகம் இருந்து நம்ம குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருந்து நீங்கள் அந்த இடத்த கரெக்டாக போட்டிங்கன்னா நீரோட்ட பாதை உள்ள ஒரு இடத்துல நீங்கள் போர்வெல் அமைச்சிட்டிங்கன்னா ஓகே, பிரச்சனை இல்லாமல் போயிடும். அது ஒன்று இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து போட்டு அந்த டைமில் வந்து அதிகமாக தண்ணி வராத வெறும் புகை மட்டும் வந்துடுச்சு, இல்லை அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் தண்ணி வந்தது, அதுக்கப்புறம் நாலு வருஷம் பத்து தண்ணி வரலன்னா திருப்பி நம்ம ரீபோரும் அங்கே போட முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிடும். ஏன்னு கேட்டால் நம்ம பில்டிங்கு கீழே பார்க்க கார் பார்க்கிங்கு விட்டுருந்தா பரவாயில்ல, திருப்பி கூட நம்ம பார்த்து கூட நம்ம போட்டுக்கலாம். அப்படி நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் வந்து நம்ம வீடு கட்டும்போது ஒரு க கால் கிரவுண்டுலேருந்து அரை கிரவுண்டு அப்படி தான் வாங்கி நம்ம போட்டிருப்போம். இப்போ சுற்றி காம்பவுண்டுக்கு ஒரு அடியிலேருந்து ரெண்டு அடி வரைக்கும் கொஞ்சம் இடம் விட்ருப்போம். சில வந்து ஃபுல்லாகவே வீடு கட்டுறவங்க வெளியே வறண்டா மட்டுமே கொஞ்சம் இடம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற சொல்ல நம்ம அது வந்து நம்ம நிலத்தடி நீரோட்டம் வந்து நம்ம ஆரம்பத்திலேயே வந்து அனலைஸ் பண்ணி எங்கே அதிகமான ஊற்றுச்சாரெல்லாம் சேருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அந்த இடத்த நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம போர் போட்டுட்டோம்னா ஆனால் நம்ம ஒரு இருபது நாற்பது வருஷத்துக்கு நம்ம அதை போர் வந்து நம்ம ரீபோரோ எதுவும் போட தேவையில்ல. ஏன்னா தண்ணி பிரச்சனை வராது. அதாவது மேலோட்டு ஊற்று, அதுக்கு ந இருக்கிற அது அடியில் இருக்கிற ஊற்று, அதுக்கு அடியில் இருந்து ரெண்டு மூணு ஊற்றுகள் நம்ம பார்த்து எங்கே அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு போட்டோன்னா அந்த பிரச்சனை வராது. நாளைக்கு சம்மர் டைமில் வந்து மேலடியில் மண்ணில் போகிற ஊற்று வந்து தண்ணி கம்மியாயிடுச்சுனாலும் நாளைக்கு அடியில் இருக்கிற ஊற்று தண்ணி நல்லா கொடுத்துரும். அதனால் வந்து இந்த பிரச்சனை வராது. இந்த மாதிரி குளறுபடிகள்லாம் வராது. ஏன்னா வந்து நம்ம தோட்டத்துக்கு நிலத்தடி நீர் நீரோட்டம் கழனிகளுக்கு வயல்களுக்கு பெரிய க அது நிலத்தடி நீரோட்டம் அதுக்கெலாம் பார்க்கும்போது அது வேறு மாதிரி இருக்கும். நம்ம வீட்டுக்கு நிலத்தடி நீரோட்டம் பார்க்கும்போது அது வேறு மாதிரி. ஏன்னா கழனிலாம் வந்து நம்ம ஃபேஸ் இருக்கும், எங்கே வேணாலும் போயிட்டு ஒரு மூணு ஏக்கரா இருக்குதுன்னா நம்ம மூணு ஏக்கரால எங்கேயுமே இடம் இருக்கும். சப்போஸ் ஒரு போரில் தண்ணி வந்துட்டு நாளைக்கு பத்தலை அப்படின்னா நம்ம எங்கே வேணாலும் போர் போடலாம். நல்லா diviner ஒன்றுக்கு நாலு வாட்டி diviner வச்சு செக் பண்ணி கூட திருப்பி நம்ம வயலுக்கு வந்து போர் போடலாம். ஆனால் வீட்டுக்கு வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னு கேட்டால் நீங்கள் வீடு ஒன்ஸு கட்டிட்டீங்கன்னா திருப்பி இடிச்சிட்டுலாம் போர் போட முடியாது. இது எக்ஸ்ட்ரா செலவாயிடும். நம்ம நீரோட்டம் பார்க்கும்போது நான் அதுக்கு போயிட்டு வீட்டில் பெட்ரூமில் இருக்குது, இல்லை ஹாலில் தான் இருக்குது, இல்லை கிச்சனில் தான் இருக்குதுன்னா திருப்பி நம்ம கிச்சனில் வந்து இடிச்சிட்டு திருப்பி நம்ம போர் போடுறதுலாம் வந்து ரொம்ப சாத்தியமாகாத ஒரு காரியம். அதனால் வந்து வீடு கட்டும்போது வீடு கட்டுறதுக்கு முன்னாடி பூஜை போட சொல்லி பூஜை போட்டோ பூஜை போட்ட முன்னாடியோ நம்ம இடத்துல வந்து எங்கே தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீரோட்டம் பார்த்து அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம நிலத்தடி நீரோட்டம் பார்த்து போடுவது மிக மிக சிறந்ததாக இருக்கும். இல்லைன்னா நம்ம ஆரம்பத்தில் என்ன ப குளறுபடி பண்ணுறாங்கன்னா நம்ம மக்கள் சரிப்பா ஈசானிய மூலை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போர் வந்து போட்டுட்டு அந்த டைமுக்குள்ளே ஒரு பூமியில் ஒரு இடம் இருக்கும்போது அதை எடுக்க சொல்ல தண்ணி வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிடுறாங்க. அது பின்னாடி வந்து நிறைய பேர் வந்து போ சும்மா ஈசானிய மூலையில் போட்டுட்டோம்பா, அது கடவுளுடைய அனுகிரகம், குருவுடைய வீடு, ஈசானியம் என்பது நீர் எப்போவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போட்டுட்டோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நிறைய பேர் பார்க்க சொல்ல அப்படி தான் போட்டுட்டு அந்த இடத்துல இல்லாமல் போயிட்டு திருப்பி வந்து இந்த கிழக்கு பக்கத்தில் இந்த கரெக்டாக வாசல் வருது சார், மெயின் கேட்டு இருக்குது, இதான் இடம் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடில் கொஞ்சம் எதனா பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் பார்க்க சொல்ல சில பேருக்கு வந்து கரெக்டாக மெயின் வாசப்படி கீழேயே வந்தது. அப்படி இருக்க சொல்ல அவங்க சார் இங்கே எப்படி சார் போடுறது அப்படின்னு சொல்கிற மாதிரியே ஒரு சுச்சுவேஷன்லாம் வந்தது. ஸோ இது வந்து அது முன்னாடியே பார்த்தோன்னா நம்ம பின்னாடி எங்கன்னா அந்த மாதிரி நீர் ஊற்று கொடி உள்ள ஒரு டெப்த்து அதிகமாக போகிற ஊற்று உள்ள சரம் ஊற்று அதிகமாக தண்ணி போகிற மாதிரியே உள்ள கொடியை நல்லா கண்டுபிடிச்சி சுற்றி காம்பவுண்டு சுற்றி ஓரமாகவோ இல்லை கிழக்கு மேற்கு வடக்கு என்ற திசைகளில் பார்த்து ஈசானிய பக்கம் திசைகளை பார்த்து எங்கே அதிகமான ஒரு நாலு ஊற்று போகுதுன்னா அந்த நாலு ஊற்றுல எது பெஸ்ட்டாக நல்லா தண்ணி போகிற ஊற்று அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை மட்டத்தில் அது தண்ணி ஊற்று போகுது, எத்தனை அடி இந்த ஏரியாவில் போர் போடுறாங்க, இந்த ஏரியாவில் இப்போது இரநூறு அடி போடுறாங்கன்னா அந்த இரநூறு அடியில் போகிற ஊற்று வந்து நம்ம மெயினாக சரத்தை பிடிச்சி இல்லை நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறுக்குள்ளே போகிற ஊற்று நல்லா சரம் பிடிச்சி வச்சோன்னா, ஏன்னா நான் மேலோட்ட ஊற்று மண் ஊற்ற ஒரு அறுபதுலேருந்து எண்பது அடி நூறு அடிக்குள்ளே வர ஊற்ற விட்டுட்டு சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு இரநூறு அடிக்கெலாம் அந்த ஏரியாவில் போடுறாங்கன்னா இரநூறு முந்நூறு அடிக்கு போடுறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம சரத்தை பார்த்து அமைச்சு அந்த இடத்துக்கு ஒரு இரநூறு இரநூத்தம்பது அடியில் போடுறதுக்கு வீட்டுக்கு சொல்கிறேன் நான். அந்த மாதிரி பாயிண்ட்டை வச்சு கொடுக்கலாம். நாளைக்கு கட்டுறது கட்டி முடிச்சிட்டு பிறகு இந்தமாரி ஒரு சங்கடமான சூழ்நிலை வந்தது. நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்துட்டு என்னங்க சார் இது மாதிரி வாசப்படியில் வருதே சார் கீழே எப்படி சார் போடுறது அப்படின்லாம் ஒரு சுச்சுவேஷன் வந்து. இதுவே வந்து அப்போது வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே போயிட்டு நீங்கள் நீரோட்டம் பார்த்தீங்கன்னா அதே வாசப்படியில் தானே சொல்லியிருப்பீங்க, அதாவது டோரு ஓப்பன் டோருக்கு கீழேயே தானே வந்திருக்கும், இதே இடம் தானே காமிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இல்லை. நம்ம வீடு கட்டுறதுக்கு முன்னாடி போய் பார்த்தோன்னா நாலா மூலைகளில் போய் செக் பண்ணி நாலு நாலு திசைகள்லையும் செக் பண்ணிவிட்டு எங்கெங்கே ஊற்றுக்கள் வந்து எந்த கிராஸில் போகுது, எந்த லைனில் வருதுன்னு பார்த்து எது அதிகமான தண்ணி உள்ள ஊற்று, எத்தனை அடியில் போகிற ஊற்று, நாளைக்கு வந்து நாற்பது அடியில் ஐம்பது அடியில் போகிற ஊற்று எடுத்து நம்ம பாயிண்ட்டு கொடுத்துட்டா நாளைக்கு சம்மர் டைமில் வந்து மேலோட்டு ஊற்று தண்ணி கம்மியாகிடுமே, அதுக்கப்புறம் எப்படி இவங்க சம்மர் டைமில் யூஸ் பண்ணுவாங்க, தண்ணி இல்லாமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்க்க சொல்ல நம்ம அப்போ மேலோட்ட ஊற்றை நம்ம விட்டுட்டு அடியில் போகிற ஒரு இரநூறு முந்நூறு அடியில் போகிற ஊற்று நல்லா தண்ணி போகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அந்த ஊற்று நம்ம செலக்ட் பண்ணி கொடுப்போம். அப்போது அந்த பிரச்சனை வந்து எந்த பக்கத்தில் இருக்குது, கிழக்கா மேற்கா வடக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அது ஈசானியில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதை நம்ம பார்த்து போர்வெல் வைக்க சொல்லி கொடுத்துட்டோன்னா இந்த பிரச்சனை வராது. இந்த மாதிரி குளறுபடியால் இன்றைக்கி நிறைய பார்க்குறேன். எல்லாம் ஃப்ளாட்டு வாங்குறாங்க, வீடு கட்டிடுறாங்க, ஈசானியில் போட்டு நாளைக்கு த தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு வீடு கட்டும் போதே தண்ணி இல்லை, சில பேருக்கு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் போயிட்டு ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே தண்ணி இல்லை, ரெண்டு பேருக்கு சில பேருக்கு ஒரு நாலஞ்சு வருஷம் ஓடிடுது, அதுக்கப்புறம் தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சம்புல வாங்கி நிறைய பேர் தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. நான் பார்க்குற இந்த நாலு டிஸ்ட்ரிக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற பெரு நகரங்களில் வந்து மேக்ஸிமம் இதே போல் தான் பண்ணின்னு இருக்காங்க. மெயினாக வந்து சென்னை அதிகமாக எடுத்துக்கலாம். சென்னை இந்த தாம்பரம் சைடு, அனகாபுத்தூர், செங்கல்பட்டு, இந்த பக்கம் வந்து குன்றத்தூர், பல்லாவரம், இந்த மாதிரி இன்னும் நான் சொல் போன சொல்லி போனால் சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி பெரும்பாலான பகுதிகளில் வந்து இந்த மாதிரி சப்புல வாங்குகிற ஊற்றுற மாதிரி ஆயிடுது. ஏன்னா போர் இருக்குது, போர் வந்து முப்பது அடி நாற்பது அடி, அப்போ தண்ணி வந்து வீடு புதுசாக ஒரு இடத்துல ரியல் எஸ்டேட் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா இந்த ஏரியாவில் முப்பது அடியில் தண்ணி இருக்குது, இந்த ஏரியாவில் நாற்பது அடியில் தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இடத்த விற்கிறாங்க. பட் இருக்குது அந்த டைமில். ஏன்னா அந்த ரியல் எஸ்டேட்டு போடுறதே மொத்தம் ஏரியில் நிரவிட்டு தானே ஃபுல்லாக ஏரி ரியல் எஸ்டேட் போட்டு விற்கிறாங்க. அதனால் வந்து ஏரி இருந்த இடத்துல ஏரி மண் ஊறி இருக்கும், அந்த இடத்துல நாற்பது அடியில் ஐம்பது அடியில் ஏன் நூற்றி ஐம்பது அடி உள்ளவே தண்ணி வந்துடுறது தான் அந்த டைமில். ஒரு இடம் இப்போ ஒரு இடம் பள்ளம் நோண்டும் போது அதுக்கப்புறம் வந்து தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி பார்க்க சொல்ல அவங்களுக்கு வந்து இடமே இல்லை. நிலத்தடி நீரோட்டம் பார்க்கலான்னு போய் பார்த்தா வாசலில் வடக்கு பார்த்து வாசப்படியாக வடக்கு சைடில் கொஞ்சம் இடம் இருக்குது.
மீதி நான் மீதி மூணு பக்கமும் அவங்க காம்பவுண்டு கூட கட்டாமல் வெறும் ச வீடாவே இருக்குது. சில இடத்துல ஒரு அரை அடி ஒரு அடிக்குள்ளே இடம் விட்டு காம்பவுண்டு கட்டிடுறாங்க, பக்கத்து வீட்டில் பக்கத்து ஃப்ளாட்டு. ஸோ அப்படின்னு சொல்ல எங்கேயுமே பார்க்க முடியல. வடக்கு பார்த்து வாசப்படியில் வடக்கு சைடு மட்டும் தான் கொஞ்சம் பார்க்க முடியுது, அதுவும் ஃபுல்லாக இல்லை, அந்த வாசப்படி பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான். அதே போல் கிழக்கு பார்த்த வாச வீட்டில் கிழக்கு பார்த்த இருக்கிறதுல அது அந்த பக்கமும் அதே போல் கொஞ்சம் தான் இருக்குது. அந்தமாரி வந்து நம்ம பார்க்க சொல்ல அப்போது இருக்கிறதே அப்படி கட்டியிருக்காங்களே எப்படின்னு கேட்டால், அப்போ வந்து கட்டுறதுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கேற்றப்புறம் நம்ம பார்த்துட்டு அந்த இடத்துல கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் கேப்பு விட்டு நம்ம போர் போட்டுட்டு அந்த பா அந்த திசையில் மட்டும் நம்ம ஒரு ரெண்டு அடி கேப் போட சொல்லி வீட்டுக்கு பிளானிங்லேயே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கட்டியிருக்கலாம். நாளைக்கு ஃப்யூச்சர் வந்திருக்காது, ஃப்யூச்சருக்கு இந்த பிரச்சனை வராமல் இருந்திருக்கும். அதனால் நண்பர்களே, இந்த மாதிரி குளறுபடியெல்லாம் தவிர்க்கணும்னா நம்ம வீடு ஒரு சைட்டு வாங்கிட்ட பிறகு ஒரு நீரோட்டம் பார்க்குற யாராக இருந்தாலும் சரி, நம்ம நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட சொல்லலை நான். யாராக ப இருந்தாலும் உங்கள் ஏரியாவில் விசாரித்து இல்லை நிலத்தடி நீரோட்டம் பார்த்துட்டு எங்கே அதிகமாக தண்ணி இருக்குது அந்த இடத்துல நம்ம வீடு கட்டுறதுக்கு பிரச்சனை வராதா, அங்கே பிளானிங்கில் எதனா சேஞ்ச் பண்ண முடியுமா, இல்லை நம்ம கிழக்கு திசையில் வேறு எங்கே சார் அதை விட பெஸ்ட்டு எங்கே. இப்போது ஒருத்தர் நீரோட்டம் பார்த்து வந்து கரெக்டாக வாயு மூலையில் தான் இருக்குது அப்படின்னா, இல்லை சார் வாயு மூலையில் வந்து பாத்ரூம் கட்டுறோம் அந்த இடத்துல போட முடியாது சார், கரெக்டாக மூலையிலே வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதுக்கு அடுத்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக அங்கே சொல்லியிருக்கேன்னா, அப்போது எப்படியும் நிலத்தடி நீரோட்டம் பார்க்குறவங்க உங்கள் ஏரியா உங்கள் இடத்துல வந்து பார்க்க சொல்ல ஒன்றுக்கு மேற்பட்ட ரெண்டு மூணு இடங்கள்ல வந்து சொல்லுவாங்க. அப்படி அது இல்லைன்னா அதுக்கு அடுத்த பாயிண்ட்டு செகண்டாக கொடுக்கறது எந்த திசையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம ஆப்ஷன் இருக்குதா போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அந்தமாரி ஒரு செலக்ட் பண்ணி நம்ம அமைச்சிக்கலாம். முன்னாடியே நம்ம நீரோட்டம் பார்த்து போர்வெல் அமைச்சோன்னா, ஏன்னா தண்ணி என்பது அன்றாட தேவைக்காகவும் இன்றியமையாதது. நம்ம தண்ணி இல்லாமல் உயிர் வாழவே முடியாது. அந்தளவுக்கு தண்ணி இல்லைன்னா நாளைக்கு சம்பாதிச்சி க காசுக்கு தண்ணி வாங்கி கொடுத்துன்னு இருக்கிற மாதிரி ஆயிடுது. நம்ம பூமியில் நம்ம புதுசாக ஒரு இடம் வாங்கி நம்மளுக்குன்னு ஒரு போர் போட்டு நம்மளுக்கு சொந்தமாக இருந்தால் நாளைக்கு லைஃப் லாங் நம்ம பிள்ளைகளுக்கும் சரி நம்ம யாருக்கும் சரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம போரு நம்ம த தண்ணி யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் வந்து இந்த நிலத்தடி நீரோட்டம் தண்ணி பார்த்து நம்ம போர் போடுறது மிக மிக அவசியமானது. இந்த மாதிரி போர் போடும் எதுவும் தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ இல்லை போர் போடுறதுக்கு எதனா சந்தேகம் இருந்தாலோ இல்லை போர் போட வேண்டும் என்றாலும் கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டேன்னா நீங்கள் எப்போ வேணாலும் கம்பன் கமெண்ட்டாகவும் சொல்லலாம், இல்லை ஃபோன் பண்ணியும் சொல்லலாம். நாங்கள் பதில் சொல்ல நான் தயாராக இருக்கேன். அதனால் நண்பர்களே, சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.